ஆர். தாமோதரம் ஆகிய நான் நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்று,
கே. ராஜேந்திரன் ஆகிய நான் நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கத்தின் செயலாளராக பொறுப்பேற்று,
கே. எஸ். ஆனந்த் ஆகிய நான் நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர்கள் சங்கத்தின் பொருளாளராக பொறுப்பேற்று,
ஆர். செல்வகுமார் ஆகிய நான் நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கத்தின் உபத்தலைவராக பொறுப்பேற்று,
கே. ரமேஷ் ஆகிய நான் நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கத்தின் துணைத் தலைவராக பொறுப்பேற்று,
எஸ். பரமசிவம் ஆகிய நான் நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கத்தின் இணைச் செயலாளராக பொறுப்பேற்று,
என். விஜய் ஆகிய நான் நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கத்தின் துணைச் செயலாளராக பொறுப்பேற்று.
அடுத்தபடியாக lorry today புக் வெளியீட்டு விழா நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன் அவர்களும் மாநில lorry உரிமையாளர் சம்மேளனத்துடைய தலைவர் அவர்களும் இந்த புத்தகத்தை வெளியிடுவார்கள். அடுத்தபடியாக நமது பாராளுமன்ற உறுப்பினர் திரு மாதேசன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவர்கிட்ட இன்விடேஷன் கொடுக்கும்போதே பல கோரிக்கையெல்லாம் வச்சிருக்கேன். நம்ம சங்கத்தினுடைய இடர்பாடுகள் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் இதை செய்து கொடுப்பார் நம்பிக்கையுடன் கூறுகிறேன்.
நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கம் 43வது ஆண்டு நிறைவு விழா மகாசபை கூட்டம் மற்றும் 2025-28 ஆண்டிற்கான நிர்வாகிகள் பதவியேற்பு விழா. இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் சின்னசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை முன்னிலை வகித்து மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய மாநிலத்தினுடைய தலைவர், lorry உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் தன்ராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு வரவேற்புரை நல்கிய மரியாதைக்குரிய முன்னாள் தலைவர் அண்ணன் சின்னசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இன்றைக்கு புதிதாக எல்பிஜி சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சுந்தரராஜ் அவர்களே, lorry உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் அருள் அவர்களே, மற்றும் பல்வேறு நகரங்களிலிருந்து lorry அசோசியேஷனிலிருந்து வந்திருக்கக்கூடிய திருச்செங்கோடு, சங்ககிரி, பரமத்தி, திருச்சி, சென்னை, திருச்சி ரிக் அசோசியேஷன் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வந்திருக்கின்ற இந்த lorry உரிமையாளருடைய நிர்வாகிகளே, இன்றைக்கு புதிதாக இந்த 25, 28ஆம் ஆண்டிற்கான நிர்வாக தேர்தலிலே மிகச் சிறப்பாக வெற்றியடைந்து இந்த சங்கத்தை மேலும் சிறப்பான முறையிலே வழிநடத்த காத்திருக்கின்ற இன்றைக்கு புதிய தலைவர் பதவியை ஏற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் தாமோதரன் அவர்களே தலைவராக, உப தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் செல்வகுமார் அவர்களே, துணைத் தலைவர் மரியாதைக்குரிய ரமேஷ் அவர்களே, செயலாளராக பதவியேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ராஜேந்திரன் அவர்களே, இணை செயலாளராக பதவியேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் பரமசிவம் அவர்களே, துணை செயலாளராக பதவியேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அன்பு விஜய் அவர்களே, பொருளாளராக பதவியேற்றிருக்கக்கூடிய KS Anand உள்ளிட்ட இங்கே இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனுபவமிக்க lorry தொழிலதிபர்களே, பொறுப்பாளர்களே, இங்கே வந்திருக்கின்ற அனைத்து lorry உரிமையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதில் நானும் ஒரு lorry உரிமையாளர் என்ற அந்த பெருமிதத்தோடு இங்கு நின்று உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கு 43வது இந்த பதவியேற்பு விழா மிக அற்புதமாக இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு அனைவராலும் பாராட்டப்படுகின்ற வகையிலே நடந்து கொண்டிருந்தது என்று சொன்னால் அது உண்மை. இன்றைக்கு அதே போல தொடர்ந்து 43 ஆண்டு காலம் 43வது முறையாக இந்த நிகழ்ச்சி நடந்தாலும் இதற்கு ஆணிவேராக நம்முடைய மாவட்டத்திலே பல தலைவர்கள் இந்த சங்கத்தை வழிநடத்தி இன்றைக்கு சென்றிருக்கிறார்கள். அது lorry சங்கங்களாக இருந்தாலும் சரி, அல்லது ட்ரெய்லர் சங்கங்களாக இருந்தாலும், எல்பிஜி சங்கங்களாக இருந்தாலும், இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மந்திரி பதவிக்கு நிகரான ஒரு பொறுப்பை எடுத்து அன்றைக்கெல்லாம் இன்றைக்கு இந்த லாரிகளிலே எவ்வளவு பிரச்சனைகள் இருப்பது என்பதையெல்லாம் தீர்த்து நமக்கு முன்னோடியாக மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் செங்கோடன் அவர்கள் மிகச்சிறப்பாக அவர் நமக்கு ஒரு மிகப்பெரிய தந்தையாக இருந்து இந்த தொழிலுக்கு வழிகாட்டியாக இன்றைக்கு இருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெருமைக்கு சொந்தமான இந்த சங்கங்கள் நாம் தொடர்ந்து இன்றைக்கு வரை கட்டி காத்து இன்றைக்கு பல போராட்டங்களை நம்ம கையில் எடுத்து கொண்டு நடத்தினாலும் இந்த சங்கங்கள் இன்றும் கட்டுக்கோப்பாக இன்றைக்கு நாமக்கல்லிலே இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் நமக்கு நாமக்கலுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை. இன்றைக்கு எத்தனையோ சங்கங்கள் மற்ற மாவட்டங்களிலே இருந்தாலும் ஒரு தாய் சங்கமாகத்தான் இந்த நாமக்கல் மாவட்டத்திலே இருக்கின்ற சங்கங்கள் அனைத்தும் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நம்மை பார்த்துதான் மற்ற மாவட்டங்களிலே இந்த சங்கங்கள் அன்றைக்கு தோற்றுவிக்கப்பட்டாலும் இன்றைக்கு நம்மோடு சேர்ந்து அவர்களும் இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற அந்த பொறுப்புகளை நிர்வகிக்கின்ற அந்த சக்தி இந்த நாமக்கல்லில் இருந்து தான் ஒவ்வொரு முறையும் பிறந்து கொண்டு இருக்கிறது என்பதை நாம் எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். மற்ற மாவட்டங்களில் இருக்கின்ற அனைத்து பொறுப்பாளர்களும் அதை புரிந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட இந்த சங்கங்கள் தொடர்ந்து நல்ல முறையிலே இன்றைக்கு தொழில் எவ்வளவு மோசமாக போய் கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் நாம் புரிந்து கொண்டுதான் இருக்கின்றோம். இன்றைக்கு அது lorry சங்கமாக இருந்தாலும் சரி, அல்லது ட்ரெய்லர் சங்கமாக இருந்தாலும் சரி, அல்லது எல்பிஜி சங்கமாக இருந்தாலும் சரி, ரிக் அசோசியேஷனாக இருந்தாலும் எவ்வளவு பின்னடைவை நோக்கி இந்த சங்கம் மட்டும் இல்லை என்று சொன்னால் ஒவ்வொரு, அதாவது ஒரு வண்டி வைத்திருக்கின்ற ஒத்த வண்டி வைத்திருக்கின்ற அந்த அந்த உரிமையாளர்கள் எல்லாம் எவ்வளவு அகல பாதாளத்துக்கு செல்லு விடுவார்கள். அதையெல்லாம் இன்றைக்கு சங்கம் எப்படி கட்டி காப்பாற்று கொண்டு வந்து இருக்கு என்பதை நாம் இத்தனை கால ஆண்டுகாலிலே நாம் பார்த்து புரிந்து கொண்டுதான் இருக்கின்றோம். இன்றைக்கு மரியாதைக்குரிய மறைந்த நம்முடைய KLS Nallathambi அண்ணன் அவர்கள் உள்ளிட்ட எத்தனையோ பேர் இன்றைக்கு இந்த சங்கங்களை காப்பாற்றி கொண்டிருந்திருக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு ஒவ்வொரு முறையும் இந்த சங்கங்களுக்கு பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நாமக்கல் மாவட்டத்தில் இருந்த எத்தனையோ பேர் அதற்காக துணையாக இருந்தாலும் இன்றைக்கு நானும் இந்த பொறுப்பை ஏற்கும் போது கண்டிப்பாக நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கின்ற பிரதான தொழிலாக இருக்கின்றது, இன்றைக்கு நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கிறது இந்த lorry தொழில். இந்த lorry தொழிலுக்கு என்ன தேவை இருந்தாலும் அதை பாராளுமன்றத்திலே கண்டிப்பாக குரல் கொடுப்பேன் என்ற அந்த உத்தரவாதத்தோடு தான் உங்களிடம் நான் வாக்கும் சேகரித்தேன். நீங்களும் வாக்களித்தீர்கள். இன்றைக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராளுமன்றத்திலே பலமுறை லாரிகளுக்காக குரலையும் கொடுத்திருக்கின்றேன். அந்த பெருமையோடு நான் இங்கே நின்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். கடந்த முறை ஒரு 2 மாத காலங்களுக்கு முன்பாக எல்பிஜி lorry அசோசியேஷன் அந்த ஸ்ட்ரைக்கை உருவாக்கும் பொழுது அன்றைக்கே எனக்கு ஒரு வாய்ப்பை கிடைத்தது. அன்றைக்கே நான் இந்த சங்கங்கள் அன்றைக்கு ஸ்ட்ரைக்கை உருவாக்குகிறார்கள், இதனால் இன்றைக்கு கேஸ் தட்டுப்பாடு ஏற்படுகின்ற அந்த சூழல் இருக்கின்றது, அதை நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும் என்று அங்கு பாராளுமன்றத்திலே ஒலித்த பொழுது அடுத்த நாளே அன்றைக்கு இருக்கின்ற எல்பிஜி அசோசியேஷன் தலைவர் அன்றைக்கே கூப்பிட்டு பேசினார். நீங்கள் பேசிய உடனே இங்கு அங்கு இருக்கின்ற இடி எல்லாம் வந்து எங்களோட பேசி இதுக்கு ஒரு சுமூகமான முடிவுகளை ஏற்படுத்துகிறோம் என்ற அந்த உத்தரவாதத்தை கொடுத்தார்கள். இதனால் இன்றைக்கு பல்வேறுபட்ட இருக்கின்ற நம்முடைய தொழில்கள் இருந்தாலும் இன்றைக்கு lorry என்பது நமக்கு ஒரு முக்கியமான ஒரு தொழில். அந்த தொழிலை காப்பாற்றுவதற்காகத்தான் இங்கு இருக்கின்ற நிர்வாகிகள் எல்லாம் இன்றைக்கு பொறுப்பை ஏற்றிருக்கிறார்கள். அது முன்னாள் தலைவராக இருந்தாலும் முன்னாள் தலைவராக இருந்தாலும் எண்ணங்கள் ஒன்றுதான், இந்த தொழிலை காப்பாற்ற வேண்டும். அந்த தொழிலை காப்பாற்றுவதற்காக இன்றைக்கு கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட செயற்குழு உறுப்பினர்கள் இன்றைக்கு அதற்கு பொறுப்பேற்றிருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் இந்த தொழில் இன்றைக்கு அவர்கள் எனக்கு இடம் வந்து அழைப்பை கொடுக்கும் பொழுது இந்த தொழிலே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கிறது என்று மரியாதைக்குரிய இன்றைக்கு தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அருமை மாமா தாமோதரன் அவர்கள் எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக நம்முடைய ஈரோடு பாராளுமன்ற உறுப்பினர் தான் அந்த டிரான்ஸ்போர்ட் கமிட்டியிலே உறுப்பினராக இருக்கின்றார். அவரையும் வைத்து கண்டிப்பாக lorry சங்கங்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு மிகச்சிறப்பான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து இந்த தொழிலிலே என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்பதையெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக மனுவாக கொடுங்கள். அதை பாராளுமன்றத்திலும் அங்கு இருக்கின்ற கமிட்டி மூலமாக என்னென்ன தீர்ப்பதற்கு அத்தனை முயற்சிகளையும் நான் கண்டிப்பாக மேற்கொள்வேன் என்று அந்த உத்தரவாதத்தை இந்த இடத்திலே எடுத்து சொல்லி இங்கே வந்திருக்கின்ற அனைத்து lorry உரிமையாளர்களுக்கும் இந்த பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, அதே நேரத்திலே இப்பொழுது BHEL டெண்டர்கள் வருகின்ற அந்த தருணம், இந்த தருணத்திலே நான் அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம் நாம் ஒரு கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டிய சூழல் இருக்கின்றது. அந்த மந்திரி அவர்களையும் நான் இப்போ ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக மரியாதைக்குரிய இண்டஸ்ட்ரியலுடைய அமைச்சர் குமாரசாமி அவர்களை நேரிலே சந்தித்த போது கூட நான் இதை பற்றி எல்லாம் பேசியிருக்கின்றேன். இந்த தேர்தல் நேரம் முடிந்துவிட்ட பிறகு இந்த புதிய பொறுப்பாளர்கள் நியமித்த பிறகு அவர்களோடு நான் வந்து உங்களை சந்திக்கிறேன் என்ற அந்த கேள்வியை அவரிடம் வைத்த பொழுது கண்டிப்பாக நீங்கள் வாருங்கள் என்று மரியாதைக்குரிய இன்றைக்கு தொழில்துறை அமைச்சர், இந்த இண்டஸ்ட்ரியல் அமைச்சர் அண்ணன் குமாரசாமி அவர்கள் என்னிடம் அன்போடு எடுத்து சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக நீங்கள் உங்களிடம் இருக்கின்ற அந்த கோரிக்கைகளை ஒரு மனுவாக நீங்கள் தயார் செய்து கொண்டு என்னோடு நீங்கள் டெல்லி வாருங்கள். அங்கே இன்னும் என்ன அமைச்சரை பார்த்து நம்முடைய தொழிலுக்காக நம்முடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாம் முயற்சி எடுக்கவும் அத்தனைக்கும் நான் உங்களுக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பேன் என்று கேட்டுக்கொண்டு இந்த இனிய வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இடம் அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.